ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையான இரண்டு T twenty போட்டிகள் வந்து நடக்குது. இதில் முதல் T twenty போட்டியில் ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றுட்டாங்க. இரண்டாவது T twenty போட்டி நடக்க இருக்குது. இதுல இந்திய அணி வீரர்கள் செய்ய போற பல உலக சாதனைகளை பற்றி தான் நாம இப்போ பார்க்க போறோம். T twenty போட்டிகளில் சர்வதேச அளவில் அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் முதலிடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியோட துணை கேப்டனான ரோஹித் சர்மா. இவர் மொத்தம் இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சு முதலிடத்துல இருக்காரு. இரண்டாவது இடத்துல நியூசிலாந்து அணியின் வீரரான மார்டின் கப்தில் வந்து இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சு இரண்டாவது இடத்துல இருக்காரு. மூன்றாவது இடத்துல பாகிஸ்தான் அணியின் ஷோயப் மாலிக் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூன்று அடிச்சு மூணாவது இடத்துல இருக்காரு. நாலாவது இடத்துல இந்திய கேப்டன் விராட் கோலி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஓரு ரன்கள் அடிச்சு நாலாவது இடத்துல இருக்காரு. இதுல விராட் கோலி எழுபத்தி மூன்று ரன்கள் அடிச்சாருன்னா ஷோயப் மாலிக்கை முந்தி மூணாவது இடத்துக்கு போயிடுவாரு. எண்பத்தி ரெண்டு ரன் அடிச்சாருன்னா மார்டின் கப்தில முந்தி இரண்டாவது இடத்துக்கு போயிடுவாரு. இதுல விராட் கோலி எத்தனை ரன்கள் அடிச்சு யாரை முந்துறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அதே போல T twenty போட்டிகளில் சர்வதேச அளவுல அதிக சிக்ஸர் அடிச்சவர் பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் இடத்துல வெஸ்ட் இண்டீஸ் வீரர் கெயில் இருக்காரு. ஐம்பத்தாறு மேட்ச்ல விளையாண்டு நூத்தி மூணு சிக்ஸர்கள் அடிச்சு முதல் இடத்துல இருக்காரு. இதுல மார்டின் கப்தில் எழுபத்தி ஆறு மேட்ச்ல நூத்தி மூணு அடிச்சு அவரும் முதல் இடத்தை பகிர்ந்து கொண்டிருக்காரு. அதே போல ரோஹித் சர்மா வந்து தொண்ணூத்தி நாலு மேட்ச்ல நூத்தி இரண்டு சிக்ஸர்கள் அடிச்சு இரண்டாவது இடத்துல இருக்காரு. இதுல ஒரு இரண்டு சிக்ஸர் அடிச்சாருன்னா இவங்க இரண்டு பேர்த்தையும் வந்து சர்வதேச அளவுல அதிக சிக்ஸர் அடிச்சவர்கள் பட்டியலில் முதல் இடத்தை பிடிப்பாரு. அதே போல T twenty போட்டிகளில் சர்வதேச அளவுல அதிக ஃபோர்கள் அடிச்சவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்து தில்ஷன். இவர் வந்து எண்பது மேட்ச்களை விளையாடி இருநூத்தி இருபத்தி மூணு ஃபோர் அடிச்சிருக்காரு. இந்திய கேப்டன் விராட் கோலி அறுபத்தி ஆறு மேட்ச்ல விளையாண்டு இருநூத்தி இருபத்தி ஓரு ஃபோர் அடிச்சிருக்காரு. இவர் இன்னும் மூணு ஃபோர் அடிச்சாருன்னா தில்ஷனை முந்தி ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போயிடுவாரு. மூன்றாவது இடத்துல பாத்தீங்க அப்படின்னா முகமது சாக்ஷன். இவர் வந்து அறுபத்தி அஞ்சு மேட்ச்ல விளையாடி இருநூத்தி பதினெட்டு ஃபோர் அடிச்சு மூன்றாவது இடத்துல இருக்காரு. அதே போல சர்வதேச அளவில் T twenty போட்டிகளில் இந்திய அணிக்காக அதிக அதிக விக்கெட் எடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின். நாற்பத்தி ஆறு மேட்ச்ல விளையாண்டு ஐம்பத்தி ரெண்டு விக்கெட் எடுத்து முதல் இடத்துல இருக்காரு. இரண்டாவது இடத்துல நட்சத்திர பந்து வீச்சாளரான ஜஸ்பிரீத் பும்ரா. இவர் நாற்பத்தி ஓரு மேட்ச்ல விளையாண்டு ஐம்பத்தி ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. இவர் இன்னும் இரண்டு விக்கெட்டுகள் எடுத்த அஸ்வினை முந்தி இந்திய அணிக்காக அதிக விக்கெட்டுகள் எடுத்த T twenty பவுலர் அப்படிங்கிறத முதல் இடத்துல பிடிப்பாரு. இந்த போட்டிகளில் எந்தெந்த சாதனைகள்லாம் எந்தெந்த வீரர்கள் நிகழ்த்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.